ஓம் சாந்தி. நான் ஓர் அமைதியான சூழ்நிலையில் ஓய்வாக அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். ஆழமாக சுவாசத்தை உள்ளே இழுத்து நிதானமாக வெளியேற்றுகின்றேன். இந்த சுவாசத்திலும் ஓர் அமைதி இருப்பதை உணர்கின்றேன். இந்த தருணத்தில் என் வாழ்க்கையில் என்னுடைய குறிக்கோள் என்ன என்பதை சிந்தித்து பார்க்கின்றேன். அற்புதமான வாழ்க்கை இறைவன் தந்த பரிசு. இந்த வாழ்க்கையில் நான் என்னவாக ஆக விரும்புகின்றேன்? எதை சாதிக்க விரும்புகின்றேன்? என்னுடைய குறிக்கோளை அடையும் அளவு நான் சக்திசாலியாகவும் நம்பிக்கை நிறைந்தவனாகவும் இருக்கின்றேன். நான் தனித்துவம் மிக்கவன். எனக்கென்று ஒரு சில சிறப்பு தன்மைகள் உள்ளன. அது வேறு எவரிடமும் கிடையாது. எனக்குள் நிறைய நல்ல பழக்கங்கள் இருக்கின்றன, நற்குணங்கள் இருக்கின்றன. அவை என்னை என் லட்சியத்தை நோக்கி முன்னேற்றி கொண்டு செல்கின்றது. அந்த நல்ல பழக்கங்களை எனக்குள் நான் மேன்மேலும் வளர்த்துக் கொள்கின்றேன். அதிகாலையில் சீக்கிரமாக எழுகின்றேன், உடற்பயிற்சிகளை செய்கின்றேன். இந்த அரிய ஒவ்வொரு நொடியும் நல்ல விஷயங்களுக்காக நிறைய நேரத்தை செலவழிக்கின்றேன். தினமும் அதிகாலையில் சிறிது நேரமாவது அமைதியாக அமர்ந்து தியானம் செய்கின்றேன். என்னுடைய நல்ல பழக்கங்கள், நல்ல குணங்களை நினைத்து நானே பெருமைப்படுகின்றேன்.
எனக்குள் என்னென்ன தேவையற்ற தீய பழக்க வழக்கங்கள் என்னை பின்னோக்கி இழுத்துச் செல்கின்றது என்பதையும் நான் நன்கு அறிவேன். அதிக நேரம் டிவி பார்ப்பது அல்லது மொபைல் போனில் நேரத்தை வீணாக்குவது என்னுடைய நேரத்தை, என்னுடைய சக்தியை வீணாக்குகின்றது. இதை நான் நன்கு உணர்வேன். இது போன்ற தேவையற்ற பழக்க வழக்கங்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றை முற்றிலுமாக நீக்கி அவற்றிலிருந்து விடுபட்டு வெளியேறும் அளவிற்கு என்னிடம் சக்தி இருக்கின்றது. இந்த அனைத்து தேவையற்ற தீய விஷயங்களையும் நீக்கி வாழ்க்கையின் உயர்வான லட்சியத்தை அடைவதற்கு எனக்கு நானே உறுதி எடுத்துக் கொள்கின்றேன். நான் இறைவனுக்கு உறுதிமொழி கொடுக்கின்றேன். இறை தந்தையே, இனிமேல் என்னுடைய ஒவ்வொரு நாளும் என்னுடைய ஒவ்வொரு செயலும் பயனுள்ளதாகவே இருக்கும், உயர்ந்ததாகவே இருக்கும். எனக்காகவும் இந்த சமுதாயத்திற்காகவும் பயனுள்ள விதத்தில் நான் செயலாற்றுவேன். நான் என் மனதை என் கட்டுப்பாட்டிற்குள் வைக்கின்றேன். என்னால் அது முடியும். ஏனென்றால் எண்ணங்களை உற்பத்தி செய்வதும் நான் தானே. நான் தான் எனக்கு எஜமானன். ஒவ்வொரு நாளும் என்னுடைய முன்னேற்றத்தை மதிப்பீடு செய்கின்றேன். கொஞ்சம் கொஞ்சமாக எனக்குள் ஆக்கப்பூர்வமான எண்ணங்களையும் உணர்வுகளையும் புகுத்திக் கொண்டே வருகின்றேன்.
என்னுடைய பெற்றோர்களும் ஆசிரியர்களும் நண்பர்களும் என் தொடர்பில் வரும் அனைவரும் என்னை பார்த்து மகிழ்ச்சி அடைகின்றார்கள். உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் பெறுகின்றார்கள். இந்த முழு சமூகமும் என்னை மதிப்புள்ள மனிதனாக மரியாதையுடன் பார்க்கின்றது. அனைத்து தீய பழக்கங்களிலிருந்து, வேண்டாத பழக்க வழக்கங்களிலிருந்து என்னை விடுவித்துக் கொண்டு விட்டதால் என்னை நானே பாராட்டிக் கொள்கின்றேன். என்னுடைய தன்னம்பிக்கையும் மேன்மேலும் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. என் மீதே எனக்கு பெருமிதம் வளர்கின்றது. இறைவனுக்கு மனதார நன்றி சொல்கின்றேன். என்னுடைய ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நேரமும் இந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொண்டாடுகின்றேன். இந்த அரிய வாழ்க்கை, அற்புதமான வாழ்க்கையை பயனுள்ளதாக, அர்த்தமுள்ளதாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் அன்பை பொழிகின்றார், என்னை பாராட்டுகின்றார். எனக்குள் இருக்கும் வீணானதை, தீயதை அழித்து நல்லதை மேன்மேலும் வளர்க்க இறைவன் எனக்கு சக்தி கிரணங்களை என் மீது பொழிகின்றார். இறைவனை அன்போடு நினைவு செய்கின்றேன். இறைவனின் கரங்கள் அன்பான கரங்கள், சக்திமிக்க கரங்கள் என் தலைமீது இருப்பதாக உணர்கின்றேன்.
இறைவனை நினைக்கும் ஒவ்வொரு நேரமும் அவர் எனக்குள் அளவற்ற சக்திகளை, எல்லையற்ற அன்பை நிரப்புகின்றார். நான் எல்லாம் வல்ல அன்பின் கடலான பரம்பொருளின் இனிமையான குழந்தை. இறைவனின் துணையில் அனைத்தும் எனக்கு சுலபமாக ஆகிவிடுகின்றது. அவரைப் போன்று நான் எனக்கும் பிறருக்கும் எப்பொழுதுமே நன்மை செய்பவனாக இருக்கின்றேன். நான் அன்பானவன், அமைதியானவன், சக்தி மிக்கவன். ஓம் சாந்தி.